அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆனி மாதத்திற்குரிய தனுசு ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது. இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ஆனி மாதம் கிரகநிலை கிரக மாற்றத்தின் அடிப்படையில் சாதகமான பலன்களை தரப்போகிறதா அல்லது பாதகமான விளைவுகளை அவர்களுக்கு ஏற்படுத்த போகிறதா? மொத்தத்தில் இந்த ஆனி மாதம் தனுசு ராசி அன்பர்களுக்கு அனுகூலமாக இருக்குமா இருக்காதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு தனுசு ராசியில் பிறந்த அனைத்து நட்சத்திர அன்பர்களுக்கும் பொருந்தும். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசி அன்பர்களே, இந்த ஆனி மாதத்திற்குண்டான கிரக நிலை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தைரிய ஸ்தானத்தில் சனி பகவான், சுகஸ்தானத்தில் ராகு, பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் செவ்வாய், ரணருண ரோகஸ்தானத்தில் குரு, சப்தமஸ்தானத்தில் சூரியன், புதன், சுக்கிரன், தொழில் ஸ்தானத்தில் கேது அப்படின்னு கிரகங்கள் வலம் வராங்க. கிரக மாற்றத்தை பொறுத்த வரைக்கும் ஆனி மாதம் 12ஆம் தேதி, அதாவது ஜூன் 26ஆம் தேதி புதன்கிழமை அன்று சப்தமஸ்தானத்தில் இருந்த புதன் பகவான் அஷ்டம ஆயுள் ஸ்தானத்திற்கு மாறுகிறார். ஆனி மாதம் 23ஆம் தேதி, அதாவது ஜூலை 7ஆம் தேதி புதன்கிழமை அன்று சப்தமஸ்தானத்தில் இருந்து சுக்கிரன் பகவான் அஷ்டம ஆயுள் ஸ்தானத்திற்கு மாறுகிறார். ஆனி மாதம் 27ஆம் தேதி, அதாவது ஜூலை 11ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருந்து செவ்வாய் பகவான் ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாறுகிறார். ஆனி மாதம் 32ஆம் தேதி, அதாவது ஜூலை 16ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று சப்தமஸ்தானத்தில் இருந்து சூரிய பகவான் அஷ்டம ஆயுள் ஸ்தானத்திற்கு மாறுகிறார். இதன் காரணமாக தனுசு ராசியினரை இந்த ஆனி மாதம் அனைத்து விதத்திலையுமே நன்மைகள் உண்டாக பெறும். எதையுமே செய்து முடிக்கக்கூடிய துணிச்சல் அதிகரிக்கும். எதிலையுமே வெற்றியும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய வகையில் அமையப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். பணம் வருவது அதிகரிக்கும், எதிர்ப்புகள் அகலும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகளில் தீர்வு கிடைக்கப்பெறுவீங்க. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு கீழ்நிலையில் உள்ளவர்களால் நன்மைகள் உண்டாக பெறும். தேவையான சரக்குகள் கையிருப்பு இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். துணிச்சலாக முயற்சிகள் மேற்கொண்டு வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க முன்னேற்றம் காண்பாங்க. மேல் அதிகாரிகளால் நன்மைகள் ஏற்படுங்க. குடும்பத்தில் குதூகலம் உண்டாக பெறும். உங்களது வார்த்தைகளுக்கு மதிப்பு அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கலாம். பிள்ளைகளுடன் மகிழ்ச்சியாக பொழுதை கழிப்பீங்க. குடும்பத்தில் இருந்து வந்த இருக்க நிலை மாறுங்க.
பெண்களுக்கு காரியங்களை துணிச்சலாக செய்து முடித்து வெற்றி காண்பீங்க. எதிர்ப்புகள் விலகும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த காரியம் நடந்து முடியும். கலைத்துறையினருக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்க செய்யும். சிறப்பாக பணிபுரிந்து பாராட்டு பெறுவீங்க. ஆடை ஆபரணங்கள் சேரும். விளையாட்டுத்துறையில் உள்ளவர்களுக்கு பரிசும் பாராட்டுதல்களும் கிடைக்கப்பெறும். அரசியல் துறையினருக்கு பயணங்களால மகிழ்ச்சியும் ஆதாயமும் கிடைக்குங்க. நிலம், வீடு, வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் கைகூடி வரும். நீதிமன்ற வழக்குகளில் இருந்து விடப்படுவீங்க. வேதாந்த விஷயங்களில் நாட்டம் அதிகரிக்கலாம். அதே மாதிரி மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெற துணிச்சலாக முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியதாக இருக்குங்க. எதிர்பார்த்த காரியங்கள் சாதகமாக நடக்கும். அதே மாதிரி இந்த ஆனி மாதம் தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்க தங்களது தொழில் விரிவாக்கம் செய்யக்கூடிய முயற்சியில் ஈடுபடுவீங்க. அதற்கு தேவையான பண உதவியும் கிடைக்கப்பெறுங்க. ஆனால் போட்டிகள் பற்றிய கவலைகள் தோன்றதான் செய்யும். இருப்பினும் நீங்கள் அதை அனைத்தையுமே சமாளிக்க முயற்சி பண்ணுவீங்க. இந்த மாதம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க தங்களது திறமையால் அலுவலக பணியை சிறப்பாக செய்வாங்க. புதிய தொடர்புகள் மகிழ்ச்சியை தருவதாக இருக்கும். குடும்பத்தில் சுப காரியம் நடைபெறும். மனைவி குழந்தைகளுடன் சந்தோஷமாக பொழுதை கழிப்பீங்க. ஆன்மீக பணிகளில் நாட்டம் அதிகரிக்குங்க. பொன் பொருள் சேர்க்கை உண்டாக பெறும். இந்த ஆனி மாதம் நண்பர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்க பெறலாம். வாகன லாபம் ஏற்படும். தகப்பனாருடன் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. வெளி தொடர்புகளில் எச்சரிக்கை தேவைங்க. என்னப்படி காரியங்களை செய்து முடிக்க சூழ்நிலைகள் உருவாக செய்யும். செலவுகளை குறைக்க திட்டமிடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி கௌரவம் சற்று உயர்ந்து காணப்படுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அனைத்து விஷயத்திலையுமே நீங்கள் கொஞ்சம் உஷாராக செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். எந்த விஷயமாக இருந்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து முடிவெடுக்க பாருங்க. அதே சமயம் பணவரத்து அதிகமாகி பொருளாதாரம் நிலை ஒரு பக்கம் அதிகரித்து காணப்பட்டாலும் மற்றொரு புறம் செலவினங்கள் வந்து உங்களை வாட்டி எடுக்கலாம். அதனால முடிஞ்ச வரைக்கும் திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செலவுகளை மேற்கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. முயற்சிகள் சாதகமான பலன்களை தருங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட மனநிறைவு உருவாகலாம். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்க தங்களுடைய வியாபாரம் தொடர்பாக பயணங்கள் செல்லவும் நேரிடலாம். போட்டிகள் விலகும். வாடிக்கையாளர்கள் கருத்துக்கு மாற்று கருத்தும் சொல்லலாம். அதே மாதிரி அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அவர்களுடைய அதாவது வாடிக்கையாளர்கள் ஏதாவது ஒரு கருத்தை சொல்கிறாங்க அப்படின்னா அந்த கருத்துக்கு நீங்கள் மாற்று கருத்தை சொல்லாமல் அவர்களிடத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னா உங்களுடைய வாடிக்கையாளர்களுடைய மனம் குளிரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வியாபாரமோ தொழிலோ ஒரு நல்ல நிலைமையை எட்டும் அப்படின்னு கூட சொல்லலாம். இது வந்து தேவையில்லாத வியாபாரி வாடிக்கையாளர்களுக்கும் உங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்லுறவு நீடிக்க செய்யும். இதன் காரணமாக தொழிலையோ வியாபாரத்திலேயோ எந்தவித மந்த நிலையும் ஏற்படாது, பிரச்சனைகளும் உருவாகாது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பண வரத்து அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாக இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் செலவினங்கள் இருக்கலாம், வீண் விரயங்கள் ஏற்படலாம். நீங்கள் ஆடம்பர செலவுகளை மேற்கொள்வதன் மூலமாக சில பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சிக்கல்கள், அதாவது திடீர் பண நெருக்கடி, பண தட்டுப்பாடு போன்றவை உங்களுக்கு உருவாக்க செய்யுங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. மேலிடம் உங்களிடம் ஒரு நல்ல அணுகுமுறையை நீங்கள் நீடிக்க செய்யணும். அதாவது உங்களுடைய உத்தியோகத்திலேயோ பணிகள்லையோ வேலைகள்லையோ பார்த்தீங்க அப்படின்னா மேலிடம் உங்ககிட்ட வந்து ஏதாச்சும் ஒரு நல்ல அணுகுமுறையோடு நடந்து கொள்கிற அளவுக்கு நீங்கள் உங்களுடைய திறமையை வளர்த்து கொண்டு உங்களை நீங்கள் உங்களுடைய தகுதியை நீங்கள் கொஞ்சம் உயர்த்திக்க வேண்டியது அவசியமாகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த விஷயங்கள் கூட உங்களுக்கு சற்று நீடிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். வீட்டில் சுப காரியங்கள் நடைபெறுங்க, உடல் ஆரோக்கியம் பெறும், வார்த்தைகளில் நிதானத்தை கடைபிடிப்பது, மற்றவர்களிடம் கருத்து வேற்றுமை ஏற்படாமல் தடுக்குங்க. வாழ்க்கை துணையின் நலனில் அக்கறை காண்பிப்பீங்க. பெண்களுக்கு பணவரத்து அதிகமாகி பொருளாதாரம் ஓங்கும், முயற்சிகளில் சாதகமான பலன் கிடைக்க பெறுங்க. சின்ன விஷயங்களில் கூட கவனமாகவே செய்வீங்க. கலைத்துறையினருக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து மகிழ்ச்சி அடைவீங்க. அதே மாதிரி நீண்ட நாட்களாக நீங்கள் ஏதாவது ஒரு காரியம் செய்ய நினைக்கிறீங்க, இல்லாட்டினா ஒரு செயலை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த செயல்கள் காரியங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நினைத்த அந்த ஒரு செயல் காரியம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சட்டென்று முடிந்துவிடும் அப்படின்னு தான் சொல்லணும். இது நாள் வரைக்கும் பார்க்கும் பொழுது உங்களுக்கு நீங்கள் செய்ய நினைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய விஷயம் வந்து தட்டி போயிருக்கலாம், இழுபறியாக இருக்கலாம், காலம் தாமதமாக இருக்கலாம். இந்த மாதிரியான பல நெருக்கடிகள் பல விஷயங்களில் தட்டி போன சில விஷயங்கள் வந்து நீங்கள் நினைச்சது நினைச்ச மாதிரியே இருக்கும். சில நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அது இழுபறியாகவே போய்கொண்டு இருக்கும். ஆனால் வந்து இப்போ நீங்கள் ஒரு விஷயத்தை எடுக்கிறீங்க அப்படின்னா ரொம்ப நாளாக நீங்கள் நடக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்த அந்த விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா எந்தவித தங்கு தடையும் இல்லாமல் முழுமையாக உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய வகையில் உங்களுக்கு சாதகமாக நடந்து முடிவதற்கு பார்த்தீங்கன்னா அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே சமயம் அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் வீண் மனஸ்தாபம் ஏற்பட்டு நீங்கும், நண்பர்களிடையே சுமூகமான ஒரு உறவு இருக்கும். அதே மாதிரி நீங்கள் உங்களுக்கு நண்பர்களிடையில ஒரு சுமூகமான உறவு இருக்கணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக விட்டு கொடுத்து சென்றீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. வாழ்க்கையில் முன்னேற அக்கறை காட்டுவீங்க. மன துணிவு இந்த காலத்தில் அதிகரிக்கும். பணவரத்து எதிர்பார்த்தபடி இருக்கும். திருப்திகரமாகவே ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ்வதற்கான வாய்ப்பு பார்த்தீங்கன்னா சற்று அதிக அளவில் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே சமயம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் சக மாணவர்களினுடைய கருத்துக்கு மாற்று கருத்துக்கள் கூறாமல் அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. சுமூகமான சூழ்நிலையை ஏற்படுத்தும். கல்வியில் முன்னேற்றம் காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வீண் அலைச்சலும் டென்ஷனும் ஏற்படலாம். வீண் வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்வது நல்லதுங்க. கணவன் மனைவிக்கிடையே தேவையில்லாத ஒரு விஷயத்தால் கருத்து வேற்றுமை உண்டாகலாம். பிள்ளைகளால் திடீர் செலவும் உண்டாகலாம். யாரையுமே எதிர்த்து கொள்ளாமல் அனுசரித்து செல்வது நல்லதுங்க. வீண் மனக்கவலை, காரிய தாமதம் உண்டாக பெறும். பணவரத்து அதிகரிக்கும். வாக்கு வன்மையும் ஏற்படலாம். உங்களுடைய பேச்சுக்கு மற்றவர்கள் செவி சாய்ப்பாங்க. புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. தொலை தூரத்தில் இருந்து நல்ல தகவல்கள் வந்து சேரும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் காணப்படும். லாபமும் அதிகரிக்குங்க. அதே மாதிரி பழைய பாக்கிகள் வசூலாகும். உங்களுக்கான பரிகாரம் செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமானுக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வணங்கி வர எதிர்ப்புகள் விலகும். எல்லா நல்லன்களும் நன்மைகளும் உண்டாக பெறும்.